Canada Shanthi Akka Rajendran அண்ணா அவங்க குடும்பத்திலோட முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி நாங்கள் இந்த ஆற்றுல தண்ணி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு போய் இதை ஐயர்கிட்ட கொடுக்க போகிறோம். இருந்து Mrs:Shanthi Rajendran அண்ணா வந்துட்டு முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக பிண்டம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. 130 பேருக்கு சாப்பாடும் 130 பேருக்கு தண்ணி, நிறைய ஊனமுற்றவங்களுக்கு உதவி இருக்கிறாங்க. நம்ம பிண்டம் வைக்கிறோம், அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும். வாழைப்பழம், எள்ளு, பச்சரிசி, நாட்டு சர்க்கரை.
பிரவந்தி நவரத்தினான் பூஜான்வத்தோஸ்தானி பிரவந்தி பவித்ரான் பூஜை ஜெகதி இஷ்டானி பிரவந்தி பவித்ரகல்லா உற்சவான் பூஜை ஜெகதி பிரவந்தி.
சாந்தி ராஜேந்திரன்.
சாந்தி ராஜேந்திரன்.
கனடால இருந்து தராங்க சாந்தி ராஜேந்திரன்.
தேவம் குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை குருவே நமோ நம. குருவே பகலோகனா. அந்த பூணூல் தொட்டு கும்பிட்டு வைங்க. குருவே நமோ நம. குருவே பகலோகனா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமோ நம. ஈசானா சர்வவித்யானா சர்வபூதானாம் பிரம்மாதி பிரம்மாதிரே ஆவாகயாமி சதாசிவம் காசிவிதோ மகாவிஷ்ணு பவத்னா கங்கேசே முனிஜே கோதாவரி நர்மதா சிந்து காவேரி ஜலம் சனிதன் குரா மகாதேவாய நமோ. காலகண்டாய நமோ. நீலாய நமோ. சர்வேஸ்வராய நமோ. சங்கராய நமோ. கிரியாய நமோ. அஞ்சு பேரை கொட்டுவேன். சுக்லாம் பிரதனம் விஷ்ணு சசிவர்ண பூஜா பிரசன்னவதனம் ஜாஜே சர்வவிக்னோ விநாயகே தாராபுரம் தேவா. அந்த கையில் வச்சுங்க. சொல்லுங்க. ஹரிவோம் ஹரிவோம். படிங்க அப்படியே சொல்லுங்க.
ராமலிங்கம் சந்திரன்.
ராமலிங்கம் சந்திரன்.
சம்பூர்ண ராமலிங்கம்.
சமணம் என்ன பேரு?
சம்பூர்ண ராமலிங்கம்.
சம்பூர்ணம் ராமலிங்கம்.
சுப்பாயி வேலாயுதம்.
சுப்பாயி வேலாயி.
அம்புதேவி ராம.
அம்புதேவி.
ராம்குமார்.
ராம்குமார்.
சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
சிவலிங்கம் ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
தங்காயி முருகாயி.
தங்காயி முருகாயி.
சுபத்ரா
சுபத்ரா முருகன்.
முருகன். ராம்குமார்.
ராம்குமார்.
கிருஷ்ணன் ராம்குமார்.
கிருஷ்ண ராம்குமார்.
சரஸ்வதி தேவி.
சரஸ்வதி தேவி.
ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
சுரேஷ் மாணிக்கம்.
சுரேஷ் மாணிக்கம்.
லட்சுமி சுந்தரமூர்த்தி.
லட்சுமி சுந்தரமூர்த்தி.
மூர்த்தி.
மூர்த்தி.
சிங் ராமையா.
ராமையா.
Seethalakshmi.
Seethalakshmi.
Velayutham.
Velayutham.
Selvaraj Ramalingam.
Selvaraj Ramalingam.
Varadaraja.
Varadarajan.
Gurusamy Raja.
Gurusamy Raja.
Thirumallaiya.
Gurumallaiyar.
Thirumallaiammal.
Gurumallaiammal.
Veludevar.
Veludevar.
Krishnan Dasi.
Krishnadasi.
Robert Nehru.
Robert Nehru.
Robert Nehru.
Robert Bharat.
Nehru.
Nehru Nehru.
Chinnu Subramanian.
Simha Subramanian.
Velanpattu.
Velanpattu.
Vijayendran.
Vijayendran.
Mulleswari.
Mulleswari.
Poondiyanna.
Poondiyanna.
Rajesh.
Rajesh.
Vasanthavathy.
Vasanthathi.
Chellayi Pillai.
Chellayi Pillai.
Murthy.
Murthy. அறிந்தவே அறியாதவே தெரிந்தவே தெரியாதவே பிரிந்தவே பிரியாதவே மேல் 21 தலைமுறை முன்னோர்கள் திலதர்ப்பணம் காருண்ய பிதிரோ ஆத்மசாந்தி. பாலச்சந்திரானம விரம்பானம புருஷானம மகாதேவானம ருத்ரானம நீலகண்டானம அசோகரானம திருவிக்னானம பத்மபிரியானம காலகாலானம காலகண்டானம நீலாய நம சர்வேஸ்வராய நம சங்கராய நம குருயானம மேகவர்ணானம ராமோதரானம ராமக்கிரவானம பாலச்சந்திரானம ரத்னவேதாலம்போதராமயாமி. அறிந்தவே அறியாதவே தெரிந்தவே தெரியாதவே புரிந்தவே புரியாதவே முவையில 21 தலைமுறைகளுக்கும் காசியிலே கங்கையிலே வடபாலாட்சி கங்கையிலே 1008 சிவாலயத்தில் 108 திருப்பதியில் நாககிரி வேதகிரி பத்மகிரி மங்களகிரி குணமதி வனா ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி திருவையார் காரைக்குடி கும்பகோணம் திருச்சி சீர்காழி சிதம்பரம் புத்தகயா அமர்நாத் பகரநாத் ஸ்ரீநாத் கயநாத் அமர்நாத் சொல்லக்கூடிய ஐந்து மலைகளுக்கும் மலையிலே மத்திய பிரதேச சிவயோவாலயம் ராஜாதிராஜாய புத்தனே சாகனே வைசுநாயக ராஜாய நமோ நம. விதி கொடுப்பது காசியிலே கங்கையிலே வடபாலா கங்கையிலே 1008 சிவாலயத்திலே 108 திருப்பதியிலே நாககிரி வேதகிரி பத்மகிரி மங்களகிரி கொடுமுடி அவனாசி ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி திருவையார் காரைக்குடி நாராயண மகாகணபதியே நமோ நம. ஏகதண்டாய கிரமே அகரதுண்டாய நிமே அன்னோஜார பத்மராஜாய கிரமே உலகத்தாய நிமே அன்னாதோரலோஜானஜாய உத்ராய நீலகண்டாய சம்பவே சர்வேஸ்வராய நமோ நம. சதாசிவம் ஆரம்பகாலேவாயாமி அக்னி சமர்ப்பயாமி. இந்திராய நமோ நம. வாசனேவானம் குருவர மகாமண்டலே மலத்தானே அக்னி வேதாத்மா கிரமே விஷ்ணுமுத்ராய நிமே தன்னாக்னி யோத்யாசாக. அஸ்மதோ சொல்லுங்க. அஸ்மதோ உங்க பேர்ல படிக்கணும்.
Ramalingam Sankaran.
Ramalingam.
Ramalingam Sankaran.
Ramalingam Sankaran.
Sampoornam Ramalingam.
Sampoorna Ramalingam.
Uppayi Veludevar.
Uppayi Veludevar.
Ambudevi Ramkumar.
Ambudevi Ramkumar.
Sivalingam Ramalingam.
Sivalingam Ramalingam.
Thangayi Murugayi.
Thangayi Murugayi.
Subhadra Murugayi.
Sumatra Murugayi.
Murugayi. Ramkumar.
Ramkumar.
Krishnan Rama.
Krishna Ramkumar.
Saraswati Devi Ram.
Saraswathi Ramalingam.
Devi Ramalingam.
Suresh Manickam.
Lakshmi Sundaramurthy.
Lakshmi Sundaramurthy.
Murthy.
Murthy.
Chinna.
Chinnan.
Thambayi.
Thambayi.
Seethalakshmi Velayutham.
Seethalakshmi Velayutham.
Selvaraj Ramalingam.
Selvaraj Ramalingam.
Varadaraja.
Varadaraja.
Gurusamy Raja.
Gurusamy Raja.
Thirumalai Ammal.
Thirumalai Vijayammal.
Veludevar.
Veludevar.
Christian Basic.
Christian Basic.
Norbert Neros Fernando.
Neros Fernando.
Fernando. Chinnu Subramaniam.
Chinnu Subramanian.
Velanpattu.
Velanpattu.
Gajendran.
Gajendran.
Mullesari.
Mullesari.
Poondi Annan.
Poondi Annan.
Rasayi
Rasayi.
Vasanthavati.
Vasanthavati.
Chellayi Pillaimurthy.
Chellayi Pillaimurthy. அறிந்தவை அறியாதவை ஏற்றுக்கணும். எடுங்க. ஆ தொட்டு போகணும். அந்த இலை எடுங்க. இலை இலை எடுங்க. இலை இலை அப்படியே நீட்டத்தை பேரு. கோத்திரத்தில் ஊருகின்ற காசுகின்ற சொத்திருக்கின்ற மர்மக்கின்ற நம ஊருக்கின்ற நம விதமாக எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தோம். அடியனுடைய திருபின்ன காசுகின்ற நம. அடியனுடைய மர்மபத்தினி தண்டலபிண்ட காசிபிண்ட உபயப்பிண்ட நம. அடியனுடைய அறிந்தவே அறியாதவே தெரிந்தவே தெரியாதவே புரிந்தவே புரியாதவே ஏழு 21 தலைமுறை காருண்ய பிதிரபிண்ட நமக ஜெயபிண்ட நமக சேத்திரபிண்ட நமக உபரிப்பிண்ட நமக தண்டல பிண்ட நமக. காசி தப்பியாம எப்படி போடுவேன்? காசி தப்பி போட்டுருவேன். அதே மாதிரி தண்ணி எடுக்கணும். காசி தப்பையாமே காசி மூட்டை காசி தப்பையாமே காசி தப்பையாமே காசி தப்பையாமே இப்படி இப்படி புஷ்பாகிராயாமே அப்படி கோதீவனாரகராயாமி அகரமோப்பியாமி ராஜாய ராஜாய சாகனே வைஷ்ணாய ராஜாய நமோ நம.
அந்த மாத்திரை போட்டிங்களா? அவங்களுக்கு சாந்தி அக்கா கனடால இருந்து உதவி இருக்கிறாங்க.
ஆ சரிங்க. ஆ
ஆமா, இன்னைக்கு வந்து ஜனவரி 3ஆம் தேதி அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வேண்டி நிறைய பேருக்கு சாப்பாடும் முடியாதவங்களுக்கு சில உதவிகளும் பண்ணியிருக்கிறாங்க.
சரி. ஆ சரிங்க. Canada Shanthi Akka Rajendran எங்கள் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். சாந்தி அக்கா, இதுதான் எங்கள் வாழ்வாதாரம், இதுதான் எங்கள் வாழ்க்கை. இந்த பெட்டி கடையை வச்சு தான். சாந்தி அக்கா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தவழ்ந்து செல்லும் மாற்றுத்திறனாளி தாங்கக்கா. ரொம்ப சாந்தி அக்கா, உங்கள் உதவி நான் வாங்கிட்டேன். என் கடைக்கு வியாபாரம் பெருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.
சரி, ஏதாவது கடைக்கு மேட்டு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி போட்டுக்கோங்க.
ஆ சரிங்க. பீடி சிகரெட் விலை தான் ஏறிடுச்சுங்க இப்போ.
பீடி சிகரெட் இல்லையா?
ஆமாங்க.
அப்படியா?
ஆமாங்க. அதான் இப்போ ஏற போகுதுங்களாம்மா, அதனால் அதை வாங்கி போட்டு வச்சுக்கோங்க.
சரி சரி, ஸ்டாக் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ அதாங்க. சாந்தி அக்கா, இந்து மேடம் இப்போ தான் உங்களை பற்றி சொன்னாங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவரும் நல்லா இருக்கணுங்க.
சரி சரி, ஏதாவது வாங்கி போட்டுக்கோங்க.
ஆ சரிங்க.
அக்கா தேங்க்யூக்கா, thank you so much.
தேங்க்யூங்கக்கா. Thank
Surya விட்டு கிளம்புறேன்.
சரி.
சரி, அது எமர்ஜென்சினா கூப்பிட்ருங்க.
ஆ கண்டிப்பாங்க.
ம்.
பசியோடு இருந்தோம், சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சாப்பாடு கொடுத்தவங்களும் ரொம்ப நன்றிங்கம்மா.
அண்ணா, இது கனடாலேருந்து தராங்க. சாந்தி அக்கா ராஜேந்திர அண்ணா அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக தராங்க.
சரிங்க சரிங்க.
Canada Shanthi அக்கா ராஜேந்திர அண்ணா, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. எங்களுக்கு ரொம்ப உதவுறதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களோட உதவியை நான் வாங்கிக்கிட்டேன். இந்து மேம் கொண்டு வந்து எங்களுக்கு தந்துட்டாங்க. சாந்தி அக்கா, உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோட உங்கள் பிள்ளை குட்டியோட நீங்கள் நல்லா இருக்கணுங்க்கா.
இன்னைக்கு அவங்க முன்னோர்கள் நினைவு நாளுக்காக தான் சுதா நிறைய பேருக்கு நிறைய உதவிகளும் சாப்பாடும் தண்ணியும் கொடுக்குறாங்க.
ஆ சரிங்க. சரிங்க மேம். உங்கள் நல்ல மனசுக்கு ரொம்ப நல்லா இருப்பீங்க.
சாந்தி ராஜேந்திரன் 100 வருஷம் நல்லா இருக்கணுங்க மேடம், சந்தோஷமாக இருக்கணுங்க. சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. மேடம்.
இந்த அண்ணனுக்கு சுகரு 700க்கு மேலே கொஞ்சம் இருக்குது.
சாந்தியம்மா ராஜேந்திரன் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்கணுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
அக்காவோட சார்பாக அந்த அண்ணனுக்கு நம்ம உதவுறோம். 1000 ருபீஸ் கொடுத்து உதவுறோம். மருந்துக்காக வச்சுப்பாரு. அன்னைக்கு மருந்து வாங்குனீங்களா?
வாங்கிட்டுங்க மேடம், எல்லாம் வாங்கிட்டுங்க மேடம்.
சுகர் மாத்திரை போட்டுட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் நீங்கள் கொடுத்த பணத்தில் தாங்க மேடம் வாங்கினேன்.
சரி சரி, சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா. சரி, இப்போ அக்கா கொடுக்குறத போய் மெடிசன் செலவுக்காக வச்சுக்கோங்க. அந்த புண்ணுக்கு வந்து ஆயின்மெண்ட் வாங்கி போடுங்க.
சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
சாப்பாடு சிவன் கோவிலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜனவரி 3ஆம் தேதி. கனடாலேருந்து வாங்கிக்கோங்க. மிஸ்ஸஸ் சாந்தி ராஜேந்திரன் அண்ணா சாப்பாடு தராங்க. அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக 130 பேருக்கு சாப்பாடும் 130 பேருக்கு தண்ணியும் அப்புறம் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும். நிறைய பாட்டிஸ் தாத்தாஸ்லாம் இறந்துட்டாங்க, உடம்பு சரியில்லாமல். பழைய ஆட்கள்லாம் நிறைய பேர் இல்லை. நிறைய பேருக்கு இங்கே சாப்பாடு வரல. சாப்பாடு வந்துச்சா?
இப்போ தான் வருது.
வரல. நேற்று
நேற்று மத்தியானம் வரைக்கும் சாப்பாடே வரல.
மத்தியானம் வரைக்கும் வரல.
மத்தியானம் மேலே அதுவும் கொண்டாந்து கொடுத்தாங்க. அது நல்லாவே இல்லை, புளிச்சோறு.
புளி சோறு கொடுத்தாங்களா? நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இறந்துடுறாங்க. அவங்க பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கேன்சர்.
பசியோட சாப்பாடு வேண்டாம் சாமி.
பசியோடு இருந்தீங்களா? சாப்பாடு வரலையா?
என்ன நீங்கள் கொடுத்தா தான் சாப்பாடே வர மாட்டேங்குது சாமி.
சரி சரி சரி, சாப்பாடு வரமாட்டுக்கு. சிரிச்சிட்டே வரா.
இந்த பிள்ளை சாப்பாடு வேணும். சாப்பாடு கொடுத்தாங்க நோய் நொடி இல்லாமல் பிள்ளை குட்டி எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம பசியோடு இன்னும் சாப்பிடலப்பா சாமி.
எப்போ சாப்பிட்டீங்க கடைசியா?
அது இந்த இப்போ தான் நோய் தான் சாப்பிடணும்.
இல்லை, நேற்று சாப்பிட்டதா நீங்கள்?
ஆனால் சாயந்தரம் சாப்பிட்டது டீ தான், டீ வாங்கி குடிச்சோம்.
டீயே தான். இப்போ மத்தியானம் 1:30 ஆகுது, லஞ்ச் கொடுக்குறோம். காலையிலையும் சாப்பிடல.
சாப்பிடலாம்.
சாந்திமா, நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் கொடுத்த சாப்பாடு பசி தாங்கிருச்சு. தொடர்ந்து எங்கள் சாப்பாடே வரலம்மா இங்கே. நாங்கள் அப்படியே தான் இருக்கோம்.
ஏன் பாட்டி வரமாட்டேங்குது முன்ன மாதிரி?
ஒவ்வொரு நாளைக்கு வரமாட்டேங்குமா, ஒவ்வொரு நாளைக்கு பொழுதுக்கும் இருக்கிறோம்.
பாட்டி 10 ரூபாய்க்கு 5 பணியாரம்.
அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
10 ரூபாய்க்கு தரமாட்டேங்கிறாங்களா? விலைவாசிக்கெல்லாம் கூடிருச்சுல்ல பாட்டி?
என்ன அளவோ தெரியல, கொடுக்கறதில்ல. சாப்பாடும் வர்றதில்ல. அது இந்த கேட்டு பாருங்க, ஒவ்வொரு நாளைக்கு சாப்பாடே இல்லாத பட்டினியாக கிடக்குறோம்.
சாப்பாடே வரதில்ல. சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் இறந்துட்டாங்க.
சாந்தியம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு நல்லா நீடோடி வாழணும்.
கோவிலுக்குள்ள ஒரு 30 சாப்பாடு கொடுத்துருக்கோம் பக்தர்களுக்கு கொடுக்க சொல்லி.
பசியோடு இருந்தோம். சாப்பாடு சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நோய் நொடியில் நல்லா இருக்கணும்.
தர்மமும் வரலையா?
ஆஹா, தர்மமே வர மாட்டேங்குது, கூட்டமே இல்லைங்க.
அதுக்கு பிறகு சாப்பாடே வரலையா?
நீங்கள் அன்றைக்கி வந்து குடம் சாப்பாடு கொடுத்துட்டு குடம் வந்துருச்சு, குடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனீங்கள்ல, அதோடு சரி.
கடவுளே. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் கொடுத்தோம்னு நினைக்கிறோம்.
இன்றைக்கி தான் நீங்களே வந்திருக்கிறீங்க.
இப்போ சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு ஏதோ கடையில் போய் 15 வரதை வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்.
இந்த உங்களுக்கு சலுகையில் பணியாரம் இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ கொடுக்குறாங்க.
10 ரூபாய்க்கு எத்தனை பணியாரம்?
10 ரூபாய்க்கு 3 பணியாரம் தான்.
10 ரூபாய்க்கு 3 பணியாரம்.
ஆ ஆ ஆமாம், டீ 5 ரூபா.
டீ ரேட்டும் கூடிடுச்சு. ஆடக்கடை முதல்ல இப்போ 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல,
டீ இப்போ அந்த சீசனுக்கு 5 ரூபா டீ.
5 ரூபா.
ஆமாம், 3 பணியாரம் 10 ரூபா.
விலைவாசிக்கெல்லாம் கூடிருச்சு.
ஆ ஆமாம்,
தக்காளி ரேட்டு 60 ரூபாயாம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
60 ரூபா. ஆ ஆமாம்.
நீங்கள் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தது ரொம்ப நன்றி. சாப்பாடு 2 நாளாக இல்லாதது சாப்பாடு வந்து ரொம்ப நன்றி. பசியோடு இருந்தோம். இன்றைக்கி சாப்பாடு அம்மா வந்து கொண்டாந்து கொடுத்துருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி.
நோய் நொடியெல்லாம் நல்லாயிருக்கும்.
வெளிநாட்டில் இருக்கிற சாப்பாடு சாந்தி நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கும். குடும்பம் பிள்ளை குட்டி நல்லா ஆரோக்கியமாக நல்லா நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கும்.
நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். அஜினமோட்டோ, ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கறது இல்லை.
அருமையாக இருக்குமா, நல்லா சாப்பிட்டுலாம்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
எங்களுக்கு பனிக்காலத்துக்கு உண்டானது.
இன்னைக்கு வந்து நம்ம வெஜ் பிரியாணியும் எள்ளு துவையலும் வச்சுருக்கோம். நினைவு நாள் அப்படிங்கிறதுனால ஃபுட் கலர், அஜினமோட்டோ, பாமாயில் எதுவுமே சேர்க்கறதில்ல. 600 கிராம் சாப்பாடும் 150 கிராம் பொரியலும் நம்ம வைக்கிறோம். ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் மேடம் கிட்ட நம்ம சாப்பாடு கொடுத்தாச்சு. தாத்தா வர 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 வர. நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது?
ரொம்பவும் பசியோடு இருந்தோம், சாப்பாடு வந்துடுச்சு.
சாந்தி ராஜேந்திரன் அவர்கள் சாப்பாடு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன். அவர்கள் முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன்.
அக்கா பெட்ஷீட் எல்லாம் கொடுக்கலையாக்கா?
பெட்ஷீட் வருங்க, வந்ததுமே தரேன்.
ஆ சரி.
ம் பாட்டிம்மா வந்ததுமே தரேன் பாட்டிம்மா. Canada ல இருந்து மிஸ்ஸஸ் சாந்தி அக்கா ராஜேந்திர அண்ணா சாப்பாடு தராங்க. அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக.
கண்ணை வாங்கி.
அந்த ஊமா ஐயா இருப்பார், அவர் எங்க? ஆஹா, அதான் அந்த கிளைமேட் அந்த மாதிரி. மேடம் 100 வயசு இருக்கணுமா? நன்றி நன்றி நன்றி. மிஸ்ஸஸ் சாந்தி அக்கா ராஜேந்திர அண்ணா, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட. சரணி, கஷ்மிகா நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும். ஏன் என்னாச்சு தாத்தா?
பெட்ஷீட் வாங்கலையா? சரி கொடுக்குறேன். நம்ம வந்து நாங்கள் கொடுக்கும்போது நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க, தாங்க முடியலையா? சரி அரேஞ்ச் பண்ணுவோம் பெட்ஷீட்டு. தாத்தா நல்லா இருக்கீங்களா? என்ன டீ கப்பு நிறையா இருக்கு? ஆ இல்லை வாங்கிட்டார் அவர், வாங்கிட்டார் வாங்கிட்டார். சாப்பாடே வரலையா?
சாப்பாடே வரது இல்லைங்க.
இப்போ ஐயப்ப சீசன் வந்துட்டு கூட்டம் நிறையா இருக்கு,
அவங்களே ஆகி அவங்களே
அவங்க ஆக்கி அவங்களே திரும்பி போகிறாங்க,
வண்டியில் வச்சுக்கிட்டு போயிடுறாங்க,
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
யாருங்க சாப்பாடு தரீங்க?
வெளிநாட்டுலேருந்து தராங்க தாத்தா. இருங்க வரேன், சாப்பாடு கொடுத்துட்டு. இவருக்கு என்ன உடம்பு சரியில்லையா? ரொம்ப மெலிஞ்சிட்டாரு. ஓ கட்டி புண்ணு. இது கேன்சர் கட்டின்னு சொல்லிட்டாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணணும்னு இருக்காங்களா? அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் என்னன்னு பார்க்குறீங்களா? நான் காசு கொடுத்துட்றேன். ஆ என்ன என்ன சொல்கிறாரு? என்னமோ எழுது.
அதாவது பணம் தரேன், ஆஸ்பத்திரி போகிறீங்களான்னு.
ஆமாம் தாத்தா, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, என்னன்னு அதை செக் பண்ணுவோம். அது என்ன கட்டி புண்ணாயிருச்சு.
ஆமாம், அது கட்டியாட்டு இருக்கிற போலாமா ஆஸ்பத்திரிக்கா?
அதனால் பேச முடியாது. என்னன்னு கேட்டு சொல்லுங்கள் தாத்தா, நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
சாந்தி ராஜேந்திர குடும்பத்தாருக்கும் முன்னோர் அவங்களுக்கும் சாப்பாடு வரவில்லை, இப்போ வந்திருக்குது. நீங்கள் நீடூடி வாழ்க.
சத்துமா இங்கே சாப்பாடே வரதில்லை. ஐயப்ப சாமி வந்தால் பிடிச்சி வரதில்லை. அது சுத்தமாக
கொஞ்சம் கூட ஒரு 10 பேர் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
நீங்கள் வேறு எதுவுமே தர மாட்டாங்க.
சரி,
நீங்கள் கொடுக்குற சாப்பாடு நல்லா சேட்ஸாக இருக்குது.
4 வருஷத்தில் ஏதாவது குறை இருக்குங்களா? குறை இருந்தால் சொல்லணும். ஏன்னா நான் ஆள் போட்டு காசு கொடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால குறை இருந்துச்சுன்னா எதாவது சொல்லிடுங்க.
இல்லை, குறை இருந்தால் சொல்ல மாட்டோமா?
குறை இருந்தால் சொல்லு.
சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம்.
சரி சரி.
தங்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஏன் முகமெல்லாம் வீங்கி இருக்குது? எல்லாருக்குமே இந்த பனிக்கு உடம்பு சரியில்லை.
மயக்கமே வந்துட்டு நம்ம பசியோட தான் சாமி கொண்டாந்து கொடுத்துட்டா. வண்ண மயிலே வாடாமல்லி கலரு செந்தூர பூ.
ஏன் ஒரு டீ கூட வரலையா? மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
வந்துடுதா தங்கம், காசு வரலையா சாமி?
சோறு வரலையா?
வரல சாமி. நீங்க கொண்டாடினா சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சரி இப்போ சாப்பிடுங்க உடனே.
பார்த்து பார்த்து பின்னால் கார். ஓகே. இவங்க எல்லாருமே பூந்துறை. இப்போ வரைக்கும் வேலை இல்லை, மணி 2:30 ஆகுது. இவங்கெல்லாம் டென்ட் போட்டு அங்கே தங்கியிருக்கிறாங்க. அன்னன்னைக்கு வேலை கிடைச்சாதான். மிஸ்ஸஸ் சாந்தி அக்கா, ராஜேந்திர அண்ணா, நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். கஷ்மிகா, சரணி, நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். உங்களால் இத்தனை பேர் சாப்பிட்றாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து 7 வகையான வெஜிடபிள்ஸ் போட்டு பிரியாணி பண்ணியிருக்கிறோம். எள்ளு துவையல் வச்சுருக்குறாங்க. நினைவு நாள் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது. நம்ம இவங்களை போகும்போதே பார்த்தோம், சரி கோவிலில் கொடுத்துட்டு அப்புறமா வந்துடலாம் அப்படின்னு. அக்காவோட ஃபேமிலி 130 பேருக்கு சாப்பாடு, 130 பேருக்கு தண்ணி. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி. ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் கலர், பாமாயில், அஜினமோட்டோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுல கர்நாடகா பொன்னி தான் பயன்படுத்துகிறோம். மரச்செக்கு கடலை எண்ணெய். ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் நம்மளோட சாப்பாடு கொடுத்துட்டோம். டேஸ்ட் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துகிட்டு வர்றது. சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் டென்ட்டு போட்டு தான் தங்கியிருக்கிறாங்க.
போடா வாங்கிக்கடா.
தாத்தா வாங்கிட்டீங்கல்ல? வாங்கியாச்சா?